Hey, why still here? இன்னும் வீட்டுக்கு போலையா?
Yeah,
Okay, bye.
Bye.
Hey, are you leaving? Yeah, I'm moving. Bye. Bye.
அக்கா அக்கா, பஸ்ஸா இல்லை என்னோட பைக்கா?
பஸ். ஏன்?
நான் லிஃப்ட் கொடுக்குறேன்க்கா.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
போகிற வழி தானேக்கா. நான் கர்நாடகாலேயே பிறந்த பையனாக இருந்தாலும் நானும் தமிழ் பையன்தான்.
ம்
அது மட்டும் இல்லாமல் உன்ன மாதிரி அழகான அக்காவுக்கு லிஃப்ட் கொடுக்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம் ம் ரொம்ப குளிருது. Let's move.
ஆ, இனி டெய்லி 20-20 தான்.
ரொம்ப thanks.
அக்கா,
ம்
நானும் உன் ரூமுக்கு வரலாமா?
இந்த கோபிகா உன்னை என் ரூம்க்கு கூப்பிடுற நாள் ஸ்பெஷல் நாளா இருக்கும். Okay, bye.
டேய், நாளையிலிருந்து இவளை சமாளிக்கணும்டா.
ஆ, அதான் முன்னாடி குடிக்கிற மாதிரி நடிச்சு கட்டுனீங்களே, அதே மாதிரி தானே?
எப்படி குடிக்கணும்னு தெரியுமில்ல?
ஆ ஆ
சொல்லக்கூடாதுடா, செஞ்சு காட்டணும். அங்க பார், கடைசியா ஒரு வாட்டி பார்த்துக்கோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்படி எடுத்து இது இருக்குல்ல, இப்படி ஒரு ஆட்டாட்டி.
பிரமாதண்ணே, அருமையா சாப்பிட்றீங்க, நல்லா ட்ரைனிங் கொடுக்குறீங்க. இப்போ அதே மாதிரி உங்களை மாதிரி. ஆ ஆ
இருக்கிற மாதிரி எடுத்து குடிக்கிற மாதிரி நடிக்கணும்.
இப்போ பாருங்க, எடுத்துட்டேனா?
ம் ம்
ஆ. அடிச்சுக்கிச்சு.
தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு?
ஆட்ல
ஜஸ்ட் மிஸ், ஆட்டி குடிச்சிருக்கணும்.
இப்படி எடுத்து இப்படி ஆட்டி. ம் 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 ம்
நல்லா இருக்குண்ணே. மிலிட்டரியில் போய் சேர்ந்துருங்க, நல்லா ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
அண்ணே வணக்கம்.
ஆ
வாடா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு போகலான்னு வந்தேன்.
முதல்ல காதில் இருக்கிறத வெளியே எடுத்துட்டு பேசு.
அண்ணே, அந்த பொண்ணு காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போகிறா, சாயந்தரம் 6 மணிக்கு தான் திரும்பி வரா.
ஆ ஆ ம் ஆ
நீங்கள் வச்சிங்களே அந்த வாட்ச்மேன் பையன், இவன் வேலைக்கு போன அப்புறம் தான் அவன் வர்றான்.
ஆ ஆ
பகல்லாம் படுத்துங்கிறான், சாயங்காலம் 5 மணிக்கு குளிச்சு புறப்பட்டு போயிடுறான்.
ஆமா.
இதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ
அவனை என் வீட்டில் உள்வாடகை விட்ட விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்ச ஊருக போட்டுருவான்.
ஆ இதானே
ஆ
அது
ரொம்ப சிம்பிள் மேட்டரா. நீ என்ன பண்ற, ஒரு 1500 ரூபா ரெடி பண்ணு.
ஆ ஆ
1500 ரூபாய்க்கு நான் என்ன போவேன்?
டேய், உன் பொண்டாட்டியோட மூக்குத்தி இருக்குல்ல, அதை கொண்டு போய் அடமானம் வை.
ம் ஆ ஆ
எனக்கு ஒரு 1500 ரூபா கொடு, மிச்சம் 1000 ரூபா 500 ரூபா நீ வச்சுக்கோ.
சூப்பர்ண்ணே.
உதைக்குதே.
ஏய், தள்ளி தானே உட்காந்துருக்குறேன்.
ஆஹா, கணக்கில் உதைக்குதே.
என்னடா கணக்கில் உதைக்குது?
நீங்கள் புதுசாக உள்வாடகை விட்டீங்களே, அவங்ககிட்ட இருந்து 200 ரூபாய் வாங்கி தரீங்க.
ஆமா. ஆ
அப்புறம் இவங்கிட்ட 1000 கூட 1500 கூடன்னு பிடிங்கிறீங்க.
ஆ
அவனே காசு இல்லாமல் கஷ்டப்படுற, எப்படி கொடுப்பா?
டே, அவனே சும்மா இருக்கிறான், நீ ஏன்டா நோன்ற? என்னடா நான் சொல்றது?
ஆமா.
என்ன ஆமா போடுற, ஒண்ணுமே புரியாம.
டெய்லர் என்ன
ಹೋಮ್ವರ್ಕ್ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಿದ್ದೇನೆ. ಮತ್ತು ಹೇಗೆ ಭಯ? ಧೈರ್ಯವಾಗಿ ಹೋಗು.
ದೇವ್ರೇ ಕಾಪಾಡಪ್ಪ.
ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ದೇವ್ರೇ, ಅಯ್ಯೋ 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 ದೇವ್, ಅಯ್ಯೋ ದೇವರೇ.
ಹಾ, ಅಯ್ಯೋ,
ஹலோ, என்னாச்சு?
பாத்து.
வா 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 வாமா, உட்காரு உட்காரு.
ஐயோ ஐயோ, okay, அடிபடல, வலிக்குதா?
What is this? சாமியை கும்பிடுங்க, வேணான்னு சொல்ல. ஆனா அந்த சாமிக்கே வலிக்கிற மாதிரி கும்பிடாதீங்க.
ಸಾರಿ ಸರ್, ತಪ್ಪಾಯ್ತು ಸರ್.
The hospital. ஹலோ, ஹாஸ்பிட்டல் இங்க பக்கத்துல எங்க இருக்கு?
ಬೇಡ ಬಿಡಿ ಸರ್, ನಾನೇ ಕರ್ಕೊಂಡು ಹೋಯ್ತೀನಿ.
ஓ பஸ்.
காலையில கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி தினமும் இது ஒரு பெரிய வேலையா இருக்குது.
சீக்கிரம் வாங்க டெய்லர், என் பொண்டாட்டி வந்துட போறா. டெய்லர் முடிஞ்சா?
டேய் வரேன்டா, அவளை மாடியில் தள்ளி விடுறா. இவனுக்கு தெரியாம அவ துணியை மறைச்ச வைக்கணும், அவனுக்கு தெரியாம இவ துணியை மறைச்ச வைக்கணும். ஒரு கோட்டர் காசு போட்டு கோடி ரூபாய்க்கு வேலை செய்யிட்டா இருக்குது. என்ன பொழப்புது?
ஐயோ, என்ன செக்யூரிட்டி வர நேரம் பார்த்து இவ உட்காந்துருக்கா. டெய்லர் கிளப்புங்க, டெய்லர் கிளப்புங்க.
யோ, கலப்பு கலப்புன்னு எதையா கலப்புறது?
டேய் போன டெய்லர்கிட்ட விட்றா.
டைலர், உங்களுக்கு போன் வந்திருக்கு.
என்னடா யாரா?
அந்த தொப்பு தலைய
அவங்க தான் இருக்கிறான். என்னடா?
ஃபோனில் பேசுங்க, ஃபோனில் பேசுங்க.
கத்தாதையா, அவன் பொண்டாட்டி இருக்கா, ஏதோ ரகசியம் பேசணும்னு கூப்பிட்டு இருக்கா, போன்ல பேசு.
என்னடா?
செல்வ வர நேரம் பார்த்து என் பொண்டாட்டி வேற வந்து வாசலில் குத்த வச்சுட்டா.
டேய், நான் இருக்கும்போது அவளுக்கெல்லாம் பயப்படாதடா. கொஞ்ச நேரத்துல நம்ம ஆளுங்களாம் வந்து இறங்கிருவாங்க. ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்றோம், அட்டாக்க ஆரம்பிக்கிறோம்.
யோ, யார்ட்டியா பேசுற?
அது வந்து மிஸ்டுங்க
என்ன சொல்றாங்க?
திட்டுறாங்க.
உன் நம்பரையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு திட்டுறாங்க பாரு. உன் கூட வாழ்றதுக்கே கேவலமா இருக்கியா.
எனக்கு கூட தான் கேவலமாக இருக்கு.
ஏய் சவுண்டு கேட்டியா? கண்ணாடி எவனோ உடைச்சிட்டா.
ஏன் கத்துற? எனக்கு கூட கேட்கலையே.
உன் கண்ணாடி எவனோ உடைச்சிட்டா. வா வா வா, ஓடி போய் பார்க்கலாம்.
மெதுவா மெதுவா என்ன தள்ளி விட்டுறாத.
அப்பா அவங்களும் உள்ள போயிட்டாங்க, இவனும் வந்துட்டான். பின் பாயிண்ட்ல ரெண்டு கிராஸ் ஆகுது இன்னைக்கு. ஓகே.
யாரு நான் கண்ணாடி ஒருத்தோரு? ஆ ஐயோ தப்பு தப்பு தப்பு, நான் சாமி திட்டிட்டனே. கிருஷ்ணன் ஃப்ளூட் வாசிக்கிறதா பாத்திருக்கேன், இப்ப சீதாவையும் வாசிக்க வச்சுட்டாங்களா? என்னங்க?
ஆ
ರೇ ದುಡ್ಡು ಕೊಡ್ರಿ.
ಫಸ್ಟ್ ಈ ಕಡೆ ಬಾ, ಕೊಡ್ತೀನಿ ಬಾ.
ರೇ ದುಡ್ಡು ಕೊಡ್ರಿ.
ಏ ನಿನ್ ದುಡ್ಡು ನನಗೆ ಕೊಡ್ತೀನಿ ಬಾ.
ಫಸ್ಟ್ ನೀ ದುಡ್ಡು ಕೊಡ್ರಿ, ಆಮೇಲೆ ಮಾತಾಡ್ರಿ.
ಅಡೇ ಹ್ಞೂ
ಕೊಡ್ರಿ ಕೊಡ್ರಿ ಬೇಗ.
ಪೋ ಪೋ.
ஐயா, நான் செல்வம் பேசுறேன். வேலை கிடைச்சிருச்சியா? ரூமும் கிடைச்சிருச்சு. என்னங்க ஐயா? ஐயா, வேலை செய்யாம இருந்தா தானே சிறுமை. நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க. எல்லாம் அந்த காணாம போனது கிடைக்கிற வரைக்கும் தானே ஐயா? சரிங்க ஐயா, சரிங்க. என்னது லேடிஸ் பர்ஃப்யூம் ஸ்மெல் வருது? சரி.
ಆಗ್ಲಿ ಸರ್.
Hi dad.
Borrow நான் sweet rascal.
Love you dad.
என்னடா இது? ஏண்டா நமக்கே ஊர்பட்ட சொத்து இருக்கு, ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. ஏதாவது நம்ம கம்பெனிலே எம்டியா இருக்கிறத விட்டுட்டு நீ எதுக்குடா வெளி கம்பெனில போய் வேலை செஞ்சிட்டு இருக்க?
கம்பெனியே கிடைக்கலனா அப்புறம் நம்ம கம்பெனிக்கு வந்து.